தேவை ஹிந்தியில் ஜரூரி. தேவை ஜரூரி. தேவை ஹிந்தியில் ஜரூரி. நினைவூட்டு தியான் திலானா. நினைவூட்டு தியான் திலானா. நினைவூட்டு ஹிந்தியில் தியான் திலானா. ஒப்புக்கொள் கபுல் கர்னா. ஒப்புக்கொள் கபுல் கர்னா. ஒப்புக்கொள் கபுல் கர்னா. அழுக்கு கந்தா. அழுக்கு கந்தா. அழுக்கு ஹிந்தியில் கந்தா. துணிச்சலான பஹாதூர். துணிச்சலான பஹாதூர். துணிச்சலான பஹாதூர். வாடகை கிராயா. வாடகை கிராயா. வாடகை கிராயா. கருணை தயாளு. கருணை தயாளு. கருணை தயாளு.